ஆன்லைனில் ஜோதிடம் பார்க்க வெறும் 300 ரூபாய் மட்டுமே. குறைந்த விலை. அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்கள் பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்பில் சொன்னால் போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா 8870107527.
Hello friends, welcome back Tamilarivom channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான தினசரி ராசி பலன் இல்லாமல் வார ராசி பலன் தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். நிறைய பேர் தினசரி ராசி பலன் மட்டும் இல்லாமல் வீக்லி ராசி பலன் தனுசு ராசிக்காரங்களுக்கு போடுங்க அப்படிங்கிற மாதிரி கேட்குறீங்க. அப்படி கேட்கக்கூடியவங்களுக்கு இந்த வார ராசி பலனை பார்க்க போகிறோம். இந்த வாரம் எந்த வாரங்கிறத முதல்ல சொல்லிடுறேன். நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிப்ரவரி மாதத்துடைய 19ஆம் தேதி. அதே போல் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திங்கக்கிழமை. நாளைய திங்கக்கிழமை ஸ்டார்ட் ஆகி கரெக்டாக பிப்ரவரி 24 ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் இந்த வாரத்துக்கான 7 நாள் பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் தனுசு ராசி நேயர்களுக்கு பார்க்க போகிறோம். ஸோ முதல்ல பிப்ரவரி மாதத்தில் மூன்றாவது வாரத்தில் இந்த வாரம் திருக்கணித பஞ்சாங்கப்படி நவக்கிரகங்களுடைய சஞ்சாரம் எந்த மாதிரி அமைஞ்சிருக்குங்கிறத முதல்ல பார்த்துடலாம். அதுக்கப்புறம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலனை பார்க்கலாம். இந்த வாரம் கிரகங்களுடைய சஞ்சாரம் பார்க்கும்போது சூரிய பகவான் கும்ப ராசியில் பயணம் செய்கிறாரு. செவ்வாய் பகவான் மகர ராசியில் பயணம் செய்கிறாரு. புதன் பகவான் மகர ராசியிலும் கும்ப ராசியிலும் பயணம் செய்ய போகிறாரு. குரு மேஷ ராசியில் பயணம் செய்ய போகிறாரு. சுக்கிர பகவான் மகர ராசியில் பயணம் செய்ய போகிறாரு. சனி பகவான் கும்ப ராசியில் பயணம் செய்ய போகிறாரு. ராகு பகவான் மீன ராசியில் பயணம் செய்ய போகிறாரு. கேது பகவான் கன்னி ராசியில் பயணம் செய்ய போகிறாரு. இந்த மாதிரி ஒவ்வொரு ராசியில் ஒவ்வொரு கிரகங்களுடைய பயணமானது இருக்க போகுது. வரக்கூடிய வாரம் வேறு எதுவும் கிரக மாற்றங்கள் பெருசாக கிடையாது. இந்த மாதிரியான கிரகங்களுடைய சஞ்சாரம் தான் இருக்குது. இந்த வாரம் சந்திரன் பார்க்கும்போது மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம் ஆகிய ராசிகளில் பயணம் செய்கிறாரு. இதனால் கன்னி, துலாம், விருச்சகம், தனுசு ஆகிய ராசிகளுக்கு சந்திராஷ்டம் இருக்குது. அப்போ தனுசு ராசிக்காரங்க உங்களுக்கு சந்திராஷ்டம் இருக்குது. ஸோ கொஞ்சம் கவனமாகவும் இருக்க வேண்டியது இந்த வாரம் அவசியம். இந்த வாரம் எல்லா கிரகங்களுடைய அமைப்பில் எந்த மாதிரியான பலன் நீங்கள் பெற போகிறீங்க அப்படிங்கிற வார ராசி பலனை இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். தனுசு ராசிக்காரங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து உங்களுக்கு இந்த வாரம் என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத இப்போ இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சுக்குங்க. வினைப்பயனை அறுக்கின்ற வியாழ பகவானை அதிபதியாக கொண்ட தனுசு ராசியில் பிறந்த அன்பர்கள் அத்தனை பேருக்கும் இந்த வாரம் சூரியன் வந்து மூன்றாவது வீட்டில் அமர்ந்திருக்கிறாரு. சூரியன் மூன்றாவது வீட்டில் அமர்ந்திருக்கிறாரு. இதனால் உங்கள் ராசியில் பிறந்தவங்களுக்கு பணத்தட்டுப்பாடு வராமல் பார்த்து கொள்வது அவசியம் என்று எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கு. சூரியன் மூன்றாவது வீட்டில் இருக்கும்போது பணத்தட்டுப்பாடு வரும் என்று தான் உங்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. பணத்தட்டுப்பாடு வராமல் தடுக்கிறதுக்கு கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் வந்து செலவு பண்ணக்கூடிய விஷயத்தில் கண்ட்ரோலாக இருக்கணும். பணம் இருக்குது அப்படிங்கிறதுக்காக இஷ்டத்துக்கு செலவுகள் பண்ணக்கூடாது. அப்படி பண்ணும்போது டக்குன்னு பணத்தட்டுப்பாடு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஸோ பணத்தட்டுப்பாடு வராமல் உங்களை நீங்கள் பார்த்து கொள்வது தான் இந்த வாரம் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட மெயின் கண்டிஷனாக இருக்குங்க.
அதுக்கப்புறமா இந்த வாரம் வெளியூர் பயணங்கள் வந்து சில நாட்கள் நீங்கள் விளக்குறது நல்லது. ஸோ நீங்கள் செய்யக்கூடிய பயணங்கள் உங்களுக்கு சக்ஸஸ் தந்தால் கூட பரவாயில்ல, நீங்கள் செய்யக்கூடிய பயணங்களால் உங்களுக்கு அலைச்சலும் அதனால் நஷ்டமும் தான் ஏற்படும். அதனால் தயவு செய்து வெளியூர் பயணங்கள்லாம் இந்த 7 நாட்களில் எந்த நாட்களும் செல்லாமல் விளக்குறது தான் நல்லது. முடிஞ்ச அளவு பயணங்கள் செல்வதை அவாய்ட் பண்ணிக்கிட்டிங்கன்னா ஓரளவு நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் திருப்தியோடு இருக்கலாம். மீறி பயணங்கள் செய்தீங்கன்னா அதனால் உங்களுக்கு நஷ்டமும் அதனால் விளைவும் மட்டும்தான் ஏற்படும். ஸோ அந்த விளைவும் நஷ்டமும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நீங்கள் திரும்ப ஈடு கட்டுறதுக்கு அடுத்த வாரம் ஓட வேண்டியது இருக்குது. இந்த வாரம் எதையும் பண்ணாமல் அமைதியாக இருந்துக்குங்களேன். கண்டிப்பாக அமைதியாக இருந்துக்கிட்டிங்கன்னா பிரச்சனை எதுவும் வராது. ஸோ முடிஞ்ச அளவு இந்த 7 நாள் வெளியூர் பயணங்கள் செல்வதை விலக்கி வைத்து கொள்ளுங்கள். சூரியன் 3வது வீட்டில் இருக்கிறதுனால இந்த மாதிரியான கண்டிஷன் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இந்த கண்டிஷன்களுக்கு ஏற்ப இந்த 7 நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தனுசு ராசிக்காரங்க நடந்துக்கணும். ஃபஸ்ட்டு உங்களுக்கு சூரியனால் விடுக்கப்பட்ட கண்டிஷன் இதுதான். அடுத்ததாக சந்திரனுடைய நகர்வுகள். ஆல்ரெடி சந்திரனுடைய நகர்வுகள் வந்து சந்திராஷ்டமாக இருக்குது. சந்திராஷ்டமாக இருந்தாலும் சந்திரனுடைய நகர்வுகள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வரக்கூடிய வாரம் தொழிலுக்கு வந்து நன்மை தர்ற மாதிரி அமைஞ்சிருக்கு. சந்திராஷ்டமத்தை கொடுத்தாலும் சந்திரன் வந்து தொழிலுக்கு நன்மை தர்ற வகையில் தான் நகர்வார். அதனால் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருந்தாலும் பிரச்சனை இல்லை. வசீகரமான பேச்சு மட்டும் இருக்கணும் உங்கள் பேச்சில். அந்த வசீகரமான பேச்சால் தான் வாடிக்கையாளர்களை பெருக்க முடியும். அதனால் அந்த பேச்சை மட்டும் வளர்த்துக்குங்க. எந்த அளவுக்கு வசீகரமான பேச்சு இருக்கோ அந்த அளவுக்கு வாடிக்கையாளர்களை பெருக்க முடியும். வசீகரமான பேச்செல்லாம் எனக்கு தெரியாது அப்படின்னா நல்லா நேர்மையாக பாசிட்டிவாக பேசுங்க. உள்ளதை உள்ளபடி சொல்லுங்கள், என்னங்கிறத கிளியர் பண்ணுங்கள். அப்படி நீங்கள் கிளியர் பண்ணிங்கனாவே அந்த பேச்சு மூலியமாகவே உங்களுக்கு தொழிலில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வெற்றி அடைய முடியும். ஸோ அதனால் சந்திரன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு நல்ல இடத்துல தான் அமைஞ்சிருக்கிறாரு இந்த 7 நாள். உங்களுக்கு மேக்சிமம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சந்திரன் வந்து சந்திராஷ்டமம் இருக்கிற மாதிரி இருந்தாலும் பிரச்சனை எதுவும் கிடையாது. வசீகரமான பேச்சால் வாடிக்கையாளர்களை பெருக்கிக்க தான் முடியும். ஸோ சந்திரன் சூரியனை தொடர்ந்து அடுத்ததாக செவ்வாய் பகவான் வந்து 2வது இடத்துல இருக்கிறாரு. இந்த காரணத்தினால எதிர்பாராத வகையில் வருக்கத்தக்க நிகழ்ச்சிகள் நடக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த வாரம் ஏதாவது அசம்பாவிதம் நடக்காமல் இருக்கிறதுக்கு உங்கள் உறவினர்கள் விஷயத்தில் கொஞ்சம் சற்று தள்ளி நிற்கிறது நல்லது. ஏன்னா எதிர்பாராத வகையில் ஏதாவது ஒரு வருக்கத்தக்க நிகழ்ச்சிகள் நடக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதே போல் நீங்கள் உங்கள் ராசிக்காரங்க குடும்பத்தில் பிடிவாதத்தை காட்டக்கூடாது. ஒன்று வேணும் ஒன்று அடையணும் அப்படிங்கிற பிடிவாதம் இந்த 7 நாள் இருந்ததுன்னா அந்த பிடிவாதமே உங்களை அழிக்க செய்திடும். செவ்வாய் 2வது இடத்துல இருக்கிறதுனால ஆட்டோமேட்டிக்காக பிடிவாதம் உண்டாகும். ஸோ பிடிவாதம் உண்டாகிறத அவாய்ட் பண்ணுவதற்கு நீங்கள் மெயினாக வந்து குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே நம்மளுடைய குடும்பம் அப்படிங்கிறத வந்து முதல்ல புரிஞ்சுக்குங்க. ஸோ புரிஞ்சு இந்த 7 நாள் நடந்துக்குங்க. அதுதான் உங்கள் ராசிக்கு நல்லது என்று எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கு. செவ்வாய் 2வது இடத்துல இருக்கிறதுனால இந்த மாதிரியான சில விளைவுகள் வரும் என்று உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. செவ்வாயை தொடர்ந்து அடுத்ததாக புதன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் 2, 3வது இடத்துல இருக்கிறாரு. புதன் வந்து 2, 3 இடத்துல மாறி மாறி இருக்கிறதுனால இந்த 7 நாளுமே உங்கள் ராசிக்காரங்க துணிந்து எந்த ஒரு காரியமும் செய்யணுங்க. அப்படி நீங்கள் செய்தால் மட்டும்தான் பலன் உங்களால் பார்த்துட முடியும். நீங்கள் நினைக்கிற மாதிரி எல்லாமே உங்களுக்கு தகுந்தாற் போல் டக்குன்னு நடக்காது. ஒரு விஷயம் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் தான் துணிந்து வந்து செயல்படணும். அப்படி செயல்பட செயல்பட தான் உங்களுக்கான பலன் வந்து கிடைக்கும். அதனால் இந்த 7 நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நீங்கள் துணிந்து செயல்பட ஆரம்பிக்கணும். எதுக்கும் கலங்கக்கூடாது, எதை பற்றியும் யோசிக்கக்கூடாது. என்னால் முடியும் அப்படிங்கிற அந்த தன்னம்பிக்கையோடு துணிந்து எந்த ஒரு காரியமும் செய்யணும். அப்படி செய்யும்போது தான் அது உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். காதல் பண்ணிட்டு இருக்கிறவங்க கூட உங்கள் காதலில் கூட வெற்றி கிடைக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. ஸோ காதலை அடுத்த கட்டமான திருமணத்துக்கு கொண்டு போகணும்னு நினச்சாலும் கொண்டு போகலாம். இல்லை உங்கள் காதலை வந்து காதல் பண்ணுறவங்க கிட்ட தெரியப்படுத்தணும் அப்படின்னு நீங்கள் நினச்சாலும் தெரியப்படுத்தலாம். எது பண்ணாலும் உங்களுக்கு காதல் ரீதியாக பண்ணும்போது வெற்றியானது ஏற்படும். அதற்கு காரணம் புதன் 2, 3வது இடத்துல உங்கள் ராசிக்கு இந்த 7 நாள் பயணம் செய்கிறது தான். அது மட்டும் இல்லாமல் உங்கள் ராசிக்காரங்க லாட்ரி பந்தயங்களில் கூட ஈடுபடலாம். அதில் நீங்கள் ஈடுபடும் போது உங்களுக்கு சாதகமாக பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் பலன் கிடைக்கும். ஸோ லாட்ரி பந்தயங்களில் என்ன பெட்டு வைக்கிறீங்களோ அதை வைங்க, சாதகமான பலன் உங்களுக்கு கிடைக்கும். புதன் 2, 3 இடத்துல இருக்கிறதுனால இந்த மாதிரியான அதிர்ஷ்ட பலன் உங்கள் ராசிக்கு கிடைக்கும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. புதனை தொடர்ந்து அடுத்ததாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் குரு பகவான். குரு பகவான் வந்து 5வது இடத்துல இருக்கிறாரு. இதனால் மனம் அலைப்பாய்ந்து கொண்டே இருக்குமா. அந்த அலைப்பாயக்கூடிய மனதை வந்து கண்ட்ரோல் பண்ணுவது ரொம்ப அவசியம் என்று உங்கள் ராசிக்கு எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கு. மனம் அலைப்பாய்ந்துட்டு இருக்கும் போதே அதில் உங்களுக்கு பலன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நீங்கள் நினைக்கிற மாதிரி கிடைக்காது. அதனால் மன அலைப்பாயறதை தயவு செய்து குறைத்துக்குங்க. மேலதிகாரிகள் கிட்டலாம் நீங்கள் அனுசரணையாக நடக்கணும். அப்படி நடந்தால் தான் அவங்க உங்களுக்கு நிறைய சப்போர்ட் பண்ணுவாங்க. மருத்துவ செலவு கைமீறி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ மருத்துவ செலவை கண்ட்ரோல் பண்ணுவதற்கு ரொம்ப உடல் ஆரோக்கியத்தில் ஜாக்கிரதையாக இருங்க. ஸோ கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய வாரம் இந்த வாரம். சுக்கிரனும் 2வது இடத்துல இருக்கிறதுனால சுயநலமாக எந்த காரியமும் செய்யக்கூடாது. தேடி வரக்கூடிய வாய்ப்பை கை நழுவ விடக்கூடாது. அதே சமயம் சுக்கிரனை தொடர்ந்து சனி பகவான் 3வது வீட்டில் இருக்கிறாரு. இதனால் வீண் மனக்கவலைகள் இருக்கிறதெல்லாம் ஓரளவு அகலும். உங்கள சிலருக்கு பதவி உயர்வு கிடைக்கவும் வாய்ப்பு இருக்குது. பங்கு சந்தையிலும் ஏற்றமாக இருக்கவும் வாய்ப்பு இருக்குது. ஸோ சனி பகவான் 3வது இடத்துல இருக்கிறதுனால அதிர்ஷ்டம் உங்களுக்கு இருக்குது. அதுக்கப்புறமா ராகு 4வது இடத்துல இருக்கிறாரு. இதனால் வழக்குகள் ஏதாவது தொடுத்திருந்தீங்கன்னா அதில் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு வரும். மெயினாக கணவன் மனைவி உறவு இணக்கமாக இருக்காது. இணக்கமாக இருக்காது அப்படிங்கிறதுனால நீங்கள் கொஞ்சம் இணக்கமாக மாற்றிக்கிறதுக்கு நீங்கள் முயற்சி பண்ணணும். அதுக்கப்புறம் கேது 10வது இடத்துல இருக்கிறாரு. இதனால் அரசாங்கத்தில் புகழும் நன்மையும் உங்களுக்கு உண்டாகும். குடும்பத்தில் கூட புதிய ஜீவன் உருவாகும். ஸோ இந்த மாதிரியான டைம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் நீங்கள் கொஞ்சம் மகிழ்ச்சியாகவும் இருக்கிற மாதிரி இருக்கும். ஒரு சில நேரம் கவனமாகவும் இருக்கிற மாதிரியும் இருக்கும். ஸோ இப்போ நான் சொன்ன இந்த கிரகங்களால் உங்களுக்கு இப்படிப்பட்ட பலன்கள் தான் இந்த வாரம் கிடைக்க போகுது. ஸோ உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வார ராசி பலன் என்ன அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சுக்கிறதுக்கு ஏற்ப இந்த வாரம் தனுசு ராசிக்காரங்க நடந்து பயனடைங்க.
இந்த வாரம் உங்களுக்கான வார ராசி பலனை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் தனுசு ராசிக்காரங்க இதை பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் தனுசு ராசிக்காரங்களாக உங்களை போல் இருந்தாங்கன்னா அவங்களும் வீடியோவை வந்து பார்க்கட்டும். அவங்களும் வீடியோ பார்த்து அவங்களோட ராசிக்கு இந்த வாரம் என்ன நடக்கும் அப்படிங்கிற இந்த பலனை உங்களை போல் அவங்களும் தெரிஞ்சு பயனடையட்டும். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான வீடியோக்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.